Hey dears, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நகைச்சீட்டு வந்து ஒரு மூணு விஷயம் தெரியாமல் நீங்கள் போடவே போடாதீங்க. நகைச்சீட்டு போட்டு தங்கம் எடுக்கிற நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த video யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பாருங்கள். ஃபர்ஸ்ட், நம்ம நகைச்சீட்டு போடுறோம் அப்படின்னா எதுக்காக அப்படின்னா ஒரு வருடத்தில் இவ்வளோ நகை சேர்க்கணும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து ஒரு ரெசல்யூஷன் வந்து வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த video வந்து நல்ல ஒரு பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து நான் ஒரு நகைச்சீட்டு ஒரு இது வச்சுருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா நகைச்சீட்டில் ஒரு மூணு விஷயங்கள் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு காமனான விஷயம். இது தெரியாமல் மட்டும் நீங்கள் போடாதீங்க. ஒரு ஸ்கீமில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பே பண்ணுறீங்க அப்படின்னா வருடத்தில் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வருது அப்படின்னு இங்கே வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியுதுங்களா? இங்கே வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா போட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து கடைசியாக எவ்வளோ வருது, ஆறாயிரம் ரூபாய் வருது. ஐயாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் வருடத்துக்கு போட்டிருப்பீங்க, ஆறாயிரம் ரூபாயாக இருக்கும். இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு உண்டான நகைகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஆயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயாக வரும். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குரிய நகையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் வந்து போடுறது நல்லதா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு வந்து இது வந்து அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குமாங்கிறது இப்போதைக்கு டவுட்டு தான். ஏன்னா வந்து உங்களுக்கு பணமாக தான் வரவு வைப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கப்ப நமக்கு வந்து அது ஓரளவுக்கு பெனிஃபிட் வந்து கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லா கடைகளிலுமே இந்த திட்டம் வந்து இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது திட்டம் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா ஒரு நகைக்கடையில் போய் எனக்கு வந்து பணமாக வரவு வைக்காதீங்க, அதாவது காயினா இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் கோல்டு ரேட்டு இருக்குது அப்படின்னா அந்த கோல்டு ரேட்டில் நான் இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டுறேன் அப்படின்னா எனக்கு வந்து என்ன கிராம் வந்து அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வருமோ அந்த மாதிரி கிராம் கணக்கில் வந்து எனக்கு நீங்கள் வரவு வைங்க அப்படின்னு வந்து ஒரு ஸ்கீம் இருக்கும். அந்த ஸ்கீம் தான் வந்து திட்டம் இரண்டு. ஓகேங்களா? இதுவுமே எல்லா கடைகள்லையுமே செயல்படுத்திட்டு வர்றாங்க. இது வந்து எந்த அளவுக்கு பெஸ்ட் அப்படின்னா வந்து இன்னைக்கு ரேட் வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிராம் இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபான்னு வரவு வைக்கிறாங்க அப்படின்னா அன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் வாங்கின ரேட்டுக்கு அன்னைக்கு வந்து ஐம்பது ரூபாய் வந்து கூடுதலாக இருக்கும். ஆனால் வந்து அது நமக்கு முழுக்க முழுக்க பெனிஃபிட்ல தான் வந்து அடங்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இரண்டாவது திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான திட்டம்னே நான் சொல்வேன். தேர்டு திட்டம் வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா பன்னெண்டு மாதம்க்கு அப்புறம் எவ்வளோ வரும், பன்னெண்டஞ்சு அறுபது, அப்போ அறுபதாயிரம் ரூபாய் வரும். அந்த அறுபதாயிரம் ரூபாய்க்கு என்ன நகையோ அந்த நகையை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கிறப்ப ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஒரு உங்களுக்கு ஒரு செய்கூலி சேதாரம் வந்து ஃப்ரீயாக வந்து தருவாங்க. ஆனால் ஜிஎஸ்டி வந்து எல்லா சைடுமே மஸ்ட்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டங்களில் எந்த திட்டம் வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு திட்டம் நம்பர் இரண்டு வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். உங்களால் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கட்ட முடியுது அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த கிராம் வந்து வர வச்சுட்டே வருவாங்க.
அதே மாதிரி இரண்டாயிரம் ரூபாய் அதிகபட்சம் வந்து இந்த திட்டம் இரண்டில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சேமிப்பு மாதிரி சேமிச்சோனாலே நம்மளோட தங்க நகைகளை நம்மளால் வந்து ஈஸியாக வந்து சேமிக்க முடியும். அதே மாதிரியே நிறைய பேத்துக்கு வந்து அடகு வைத்து நகை வாங்கலாமா, நம்ம அடகு வச்ச நகையை வச்சுட்டு அந்த காசை எடுத்து மறுபடியும் நகை வாங்கலாமா அப்படிங்கிறதும் நிறைய பேத்துக்கு டவுட்டாக இருக்குது. இந்த video வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கான வீடியோவும் நம்மளோட சேனலில் வந்துட்டே இருக்குது. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். பபாய்.